தினமும் 5 நிமிடம் இதை முகத்தில் தடவினால் பருக்கள் தழும்புகள் மாயமாய் மறையும். இந்த காலத்துல அகம் தோற்றம் மட்டும் இல்லாம புறத்தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனாலதான் ஒவ்வொருத்தவங்களுமே தன்னோட அழகை மேம்படுத்துறதுக்கு சருமத்துக்கு பல பராமரிப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா சருமத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறப்போ அது கெமிக்கல் கலந்த பொருளா இருந்துச்சுன்னா ஸ்கின்ல பல ப்ராப்ளம்ஸ் அதை இன்க்ரீஸ் பண்ணிடும். ஸோ இயற்கையான பொருட்களை வச்சு சருமத்தை பராமரிச்சுக்கிட்டு வந்தாதான் முகப்பரு, கரும்புள்ளி, அப்புறம் கடுமையான தழும்பு இதெல்லாம் நம்மளால போக்க முடியும். இங்க வந்து ஒரு அற்புதமான மாஸ்க் பத்தி தாங்க பார்க்க போறோம். அதை பார்த்துட்டு நீங்க அதை டெய்லியும் உங்க ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்க சரும பிரச்சனைகள் எல்லாமே மாயமா மறைஞ்சு அழகு கூடும். தேவையான பொருட்கள்: பேக்கிங் சோடா சிறிது, ஆப்பிள் சைடர் வினிகர் 1 டீஸ்பூன், தேன் சிறிது, எலுமிச்சை ஹாஃப் ஸ்பூன். தயாரிக்கும் முறை: ஒரு டம்ளர்ல நிரப்பி அதில் 1 டீஸ்பூன் வந்து ஆப்பிள் சைடர் வினிகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு பவுலில் பேக்கிங் சோடா போட்டு அது கூட கலந்து வச்சிருக்க வினிகர் நீர், அப்புறம் கொஞ்சம் தேன் இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேஸில் வந்து எலுமிச்சை சாறையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கலந்து போட்டுக்கோங்க. பயன்படுத்தும் முறை: ஃபர்ஸ்ட் உங்கள் ஃபேஸை வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணியில் வாஷ் பண்ணுங்க. அப்புறம் சுத்தமான துணியால் ஃபேஸை நல்லா துடைச்சிருங்க. பயன்படுத்தும் முறை 2. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாஸ்க்கை ஃபேஸ்கில் அப்ளை பண்ணி 10 to 5 minutes வந்து கழிச்சுட்டு நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியால் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் குளிர்ந்த தண்ணியில் கழுவணும். நன்மைகள்: இந்த மாஸ்க் போடுறது மூலமாக சருமத்துளைகள் இருக்கக்கூடிய அழுக்கு முழுமையாக நீக்கப்பட்டு முகப்பரு, கருமையான தழும்பு நீங்கி முகம் புத்துணர்ச்சியோடும் பொலிவோடையும் இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.